அனைவருக்கும் வணக்கம். indofil industries limited நிறுவனத்தில் நான் வந்து சேலம் நாமக்கல் விற்பனை அதிகாரியாக இருக்கேன். இப்போ நம்ம சேலத்தில் பார்த்தீங்கன்னா மேச்சேரி தாலுக்காவில் தக்காளி வந்து அதிகமாக வந்து நம்ம பயிரிடுவோம். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரகங்கள் வந்து அதிகமாக பயிரிட்டு இருந்தோம். இப்போ வந்து விவசாயிகளை வந்து அதிகமாக வந்து ஹைப்ரிட் அதிகமாக வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அந்த ஹைப்ரிடு விதையில் நோய் கட்டுப்படுத்துறதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது எல்லா விவசாயிகளுக்கும். அவங்களுக்கு வந்து அதை வந்து கட்டுப்படுத்த முடியலைங்கிறது அவங்களாலையும் அதை வந்து ஒரு டைமில் வந்து அதை உண உணர்ந்துட்டாங்க. அதனால நம்ம அந்த indofil மருந்து கம்பெனிலேருந்து என்ன பண்ணியிருக்கோம்னா எல்லா இடங்களிலேயும் மாதிரி திடல் வந்து பண்ணிகிட்ருக்குறோம். இந்த தோட்டத்தில் முழு வித்தியாசத்தை வந்து கண் கூட பார்க்குறோம், அதை வந்து உணர முடியும். நீங்கள் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயியோட தோட்டம் பகுதி, இந்த பக்கம் இண்டோஃபிலோட பகுதி. ஃபஸ்ட்டு நம்ம விவசாயியோட தோட்டத்தில் உள்ள வித்தியாசங்கள் என்னன்னோ, அது ஏன் இந்த மாதிரி ஆயிருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா ஒரு பூ கூட இல்லை இந்த செடியில் பாருங்க, நீங்கள் எங்கேயுமே ஒரு பூ கூட கிடையாது. இங்கே பாருங்க, இதில் வந்து நல்லா தெரியுது பாருங்க, வளர்ச்சியே கிடையாது, சுத்தமாக வளர்ச்சியே கிடையாது, அப்படியே நின்றுச்சு. எந்த பகுதியிலுமே இந்த இதில் எதுவும் இது எந்த பகுதியிலுமே கிடையாது. அதே மாதிரி இந்த ஒரு செடியில் மட்டும் நாங்கள் எடுக்கலை, ஃபுல்லாகவே பாருங்க நீளமாக இந்த ஒரு ஒரு இந்த ஒரு பாத்தியே பாருங்க, இந்த தோட்டம் ஃபுல்லாக இதே மாதிரி தான் இருக்கும். ஒரு இடத்துல கூட வளர்ச்சியே கிடையாது, ஒரு தலை பச்சையே கிடையாது. அதே மாதிரி பூ எந்த இடத்துலையும் கிடையாது. தக்காளிக்கு முத கொண்டு அதில் வந்து காய் ஒரு சின்ன பிஞ்சு, அடுத்து அறுவடை பண்ணக்கூடியதுக்கு தேவையான பிஞ்சுகள் இதில் எதுவுமே கிடையாது. இது வந்து விவசாயியோட பகுதி, விவசாயி மருந்தடித்து கொண்டு வரப்பட்ட பகுதி.
நம்ம இப்போ இண்டோஃபில்லோட பகுதியை பார்ப்போம். அதை அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து நம்ம இண்டோஃபில் பகுதிக்கு வாங்க. இந்த பக்கம் அப்படியே பாருங்க, இந்த அந்த வரியை இந்த தோட்டத்தை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்குது அப்படின்னு. இதில் நீங்கள் நல்லா க கண் கூட பார்க்கலாம். இதில் பாருங்க, நல்லா வளர்ச்சி வந்திருக்கு. நல்லா பாருங்க, இது பாருங்க, நல்லா வளர்ச்சி வந்திருக்கு. அடுத்து பூ வச்ச பிஞ்சு வந்திருக்கு சின்னதாக. அடுத்த லெவலில் உள்ள பிஞ்சு இருக்கு. அடுத்த லெவலில் உள்ள காய் இருக்குது. அதே மாதிரி இதில் பழமும் இருக்குது. இதில் பாரு, நல்லா கவனிங்க, இதில் பழமும் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் இது வந்து எனக்கு வந்து இவ்வளோ ஹைட் இருக்கு, இது வரைக்கும் வளர்ந்துருக்கு. நீங்கள் பாருங்க, அப்படியே பார்த்துட்டே வாங்க. இது வந்து நம்ம இண்டோஃபில் மருந்து மேன்ஃபில் அடித்த பகுதி. இது வந்து வேற எங்கேயாச்சும் மாற்றியெல்லாம் எடுக்கல, ஒரே பகுதியில் வந்து அப்படியே நம்ம உங்களை உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காண்டி அதை அப்படியே நம்ம பார்த்துட்டே வர்றோம். இது இது வரைக்கும் இந்த பகுதி வரைக்கும் இண்டோஃபில் மருந்து அடித்தது மேன்ஃபில். அதுவே இந்த பக்கம் வாங்க, இந்த வரப்புக்கு இந்த பக்கம் விவசாயி மருந்து அடித்தது. நீங்கள் கண் கூட பார்க்கலாம், அவ்வளோதான். நீங்கள் அதுக்கு முறை வந்து இது உங்களுக்கு வேற எந்த வித்தியாசங்களும் சொல்லணும்னு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக அத்தனை விஷயங்களும் இதில் வந்து நீங்கள் கண் கூட பார்க்கலாம். விவசாயியோட விளக்க உரையை நம்ம கேட்போம். அவங்க பேர் வந்து திரு காளியன் ரத்தினம், அவங்க மனைவி வந்து திருமதி மரகதாம்பாள். அவங்க வந்து இப்போ அந்த இண்டோஃபில் மருந்து அடித்ததுக்கும் அவங்க விவசாயி மருந்து அடித்ததுக்கும் உள்ள வித்தியாசங்களை இப்போ அவங்களே சொல்லுவாங்க. இப்போ திரு காளியன் ரத்தினம் சார் சொல்லுவாங்க, அப்புறம் அவங்களோட மனைவி சொல்லுவாங்க. அதை வந்து
உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த அளவுக்கு கம்மி
தோட்டம் இல்லை, எந்த தோட்டம் இல்லை.
அது நம்ம கொஞ்சம் மாறுவோம்.
விலை மருந்துனாலும் தொடர்ச்சியாக மேன்ஃபில் மேக்ஸிமேட் மாதிரி அடிக்கணுங்க. ரொம்ப அதிக விலையிலையும் நிறைய மருந்து இருக்குதுங்க.
இதுக்கு முன்னே வந்து விலை அதிகமாகிறதா நல்லா இருக்குன்னு நினச்சோம். விலை அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆமாம், விலை அதிகமாக இருந்தால் தானே மருந்து நல்லா இருக்கும்னு அடிச்சு விட்டோம்.
அருமையாக இருக்குது. உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் வா. எவ்வளோ ஊரில் மட்டத்தில் இருக்குது எங்கள் தென்னை மரம், எப்படி நெவுலுக்குது.
சார் அப்படியே அப்படியே இந்த உள்ள சார் அப்படியே கொஞ்சம் பக்கமாக வாங்க சார்.
இங்கே தான் சின்ன திருப்பி தான்.
சார்
சார் அப்படியே கொஞ்சம் உள்ள வாங்க, பக்கமாக வாங்க, அப்படியே உள்ள வா, பாருக்குள்ள அப்படியே உள்ள கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே உள்ள கொஞ்சம் கீழே, கொஞ்சம் பேர் கீழே இறங்கிக்கோ, கொஞ்சம் பேர் இந்த பக்கம் கொஞ்சம் அப்படியே கீழே இறங்குங்க, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இறங்குங்க.
அப்படியே பின்னாடி வச்சிருக்கேன் சார்.
நீங்க நீங்க கொஞ்சம் பேர் அப்படியே இந்த பக்கமே நில்லுங்க. நீங்க இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா நர்சரி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா ரொம்ப நாளாக இங்கே தான் நாற்றெல்லாம் வாங்கிட்டு இருக்கிறீங்க. நம்ம வந்து தக்காளியில் வந்து நோயை வந்து எப்படி கட்டுப்படுத்த முடியும், குறைந்த விலையில் உள்ள மருந்துகளை வைத்து, அதுவும் இண்டோஃபில்ல வரக்கூடிய மருந்துகளை மட்டும் வைத்து எப்படி நோயை கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிறத நம்ம இங்கே வயலில் வந்து செயல் விளக்கம் மூலம் காமிச்சிருக்கோம். அதை வந்து இப்போ நம்ம என்னென்ன மருந்துகள் அடிச்சிருக்கோங்கிறத வந்து நம்மளுடைய இந்த பக்கம் இண்டோஃபில் திடலில் வந்து என்னென்ன மருந்துகள் அடிச்சிருக்கோம், இந்த பக்கம் வந்து விவசாயி என்னென்ன மருந்துகள் அடிச்சிருக்காங்கிறத போட்டிருக்கோம். அதை பற்றி இப்போது
இதுல வந்து நம்ம இதுல நிரூபிக்க நம்ம விருப்பப்பட்ட விஷயங்கள் வந்து ரெண்டு மூணு இருக்கு. ஒண்ணு, இந்த நோய் வந்ததுன்னா அவ்வளவுதான், கிராப் முடிஞ்சது, இனி தக்காளி வராது அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம எல்லார் மனசுல இருக்கா இல்லையா? இது வந்ததுன்னா அதுக்கப்புறம் கிராப் வராதுங்கிற ஒரு எண்ணம் இருக்கா இல்லையா? நம்மளுடைய முதல் நோக்கம் அந்த உங்களுடைய தவறான எண்ணத்தை நீக்கிறது. இந்த நோய் வந்து கட்டுப்படுத்தக்கூடிய, முழுமையா கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நோய். செடியை வந்து நிறுத்த முடியும், அதுல இருந்து மகசூலை வந்து சிறப்பாக எடுக்க முடியுங்கிறத நிரூபிக்கணும்னு நாங்கள் நினைச்சது ரெண்டாவது பாயிண்ட். இது ரெண்டு தான் முக்கியமாக அந்த வித்தியாசப்படுத்தி காமிக்கிறதுக்கு நாங்கள் விருப்பப்பட்டது. எங்களுடைய நோக்கமே அதுதான், இந்த ரெண்டு வித்தியாசம் தான். அடுத்து மூணாவது எங்களுடைய நோக்கம் என்னன்னா, நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணுறது மற்ற பயிர்கள் மாதிரி தக்காளிக்கு வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு இருபத்தஞ்சு நாளைக்கு ஒரு ஸ்ப்ரே, எப்போ வந்து கருகள் வருது அப்போ தான் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தையும் உங்கள் மனசுல இருந்து நீக்கணும். இது தக்காளிங்கிறது அதிகமாக நோய் தாக்கக்கூடிய ஒரு பயிர். இதுக்கு வந்து ஒரு குறைந்த இடைவெளியில் ஒரு ஏழுலேருந்து பத்து நாள் இடைவெளியில் நோய் இருக்கோ இல்லையோ நீங்கள் வந்து கண்டிப்பாக ஸ்ப்ரே பண்ணினா கிராப்பை வந்து நிறுத்த முடியுங்கிறத நிரூபிக்கிறதுக்காக தான் பண்ணணும். இந்த மூணு நோக்கங்கள் தான். இந்த மேன்ஃபில் மருந்தை வாரந்தோறும் கருகள் வர்றதுக்கு முன்னாடி ரெகுலராக வாரம் வாரம் அடிச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கருகள் வரவே வராது.
அந்த மருந்து எங்களுக்கு கம்பெனி மருந்து நல்ல மருந்தாக கிடைக்குங்க சார்.
நல்ல மருந்து கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து மாக்சிமேட். இது எப்பன்னா உங்களுக்கு கருகள் வர கிளைமேட் வந்து ரொம்ப மோசமாக இருக்கு இல்லைங்களா, மழை வந்து தொடர்ந்து இருபது நாள் முப்பது நாள் மழை பெய்யுது அப்படி அப்படிங்கிறப்போ மாக்சிமேட் போகணும். இடையில ரெண்டு மருந்து மூணு மருந்து மாக்சிமேட்.
அடிச்சிட்டு வான்னு சொல்கிறாங்க. அடிச்சிட்டு வந்தேன். இதே நாற்று தான் வாங்கிட்டு போனேன். ஆனால் அந்த கலரு செடி தான் வந்து கலந்து போச்சு. ரோசி வந்து மருந்துனால வரல, விதை விதை வித்தியாசம். ஆமாம், விதை வித்தியாசம் தானே தவிர இதில் மாறினது காரணம் அதுதான். என்னது முப்பது செண்டு வச்சேன், பதினஞ்சு செண்டு தடிச்சாங்க. இதே மாதிரி இருக்குது. நல்ல இருக்குது. அப்படியே காய் சுருங்கி போச்சு வரல, நல்லா வருது ஓரளவுக்கு. இந்த மருந்து இல்லைன்னா இந்த மழையில காடே அழிஞ்சிருக்கும்.
ரோஸ்
உரம் போரான் சத்து கம்மியாக
அடிச்சா வரும்னு கூட சொல்லலாம், இதுக்கு வந்து செலவு அதிகமா பண்ணணும். இது வந்து மருந்து.
நடவு செய்த நாள் பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி பத்து அன்னைக்கு நடவு செஞ்சிருக்காங்க. ரெண்டு பக்கெட்டுமே ஒரே ரகம் தான், ஒரே நாள் நடவு செய்தது. இந்த தோட்டத்தில் வேலை பார்த்தவங்க இங்கே தான் இருக்காங்க. அதே மாதிரி திரு சின்னப்பன் அவர்கள் ஆண்டிக்கரை, அவங்களே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். செங்கல் இது பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம எடுத்துட்டது பார்த்தீங்கன்னா அரை ஏக்கர் வந்து இண்டோஃபில் எடுத்துட்டோம், அரை ஏக்கர் வந்து விவசாயம் எடுத்திருக்காங்க. முதல் மருந்து நம்ம ஆரம்பித்தது வந்து ஒன்று பத்து முப்பது நாளில் நான் வழக்கமாக ஆரம்பிச்சிருங்க. இனிமேல் நாங்கள் வந்து கொஞ்சம் லேட்டு, பத்து நாள் லேட்டாக தான் ஆரம்பிச்சிருக்கோம். முப்பது நாளில் நடவு செஞ்சு இருபத்தஞ்சுலேருந்து முப்பது நாளுக்குள்ளே நம்ம வந்து முதல் மருந்து அடிக்க ஆரம்பிச்சிடணும். நீங்கள் எல்லா மருந்துகள் கூடயும் ஒட்டு பசை இன்ட்ரான் ஏன்னு சொல்லிட்டு இண்டோஃபில்ல இருக்குதுங்க.
சரிங்களா? இதுல யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா?
அதில் ஒரு
இதை வந்து சொல்லுங்க சார்.
ஒரு
ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மேன்ஃபில். இதை வந்து நீங்க பாக்கெட் பாத்துங்க. இந்த மருந்தை வந்து கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. மேன்ஃபில் இது விலை இருபத்தஞ்சு நாளே ஆரம்பிச்சிடலாம் நடவு பண்ணி. இரண்டாவது மருந்து வந்து மாக்சிமேட். இது கிளைமேட் ரொம்ப மோசமா இருக்கு, கருகள் அதிகமா வரும் அப்படின்னு நீங்க வந்து கணிச்சீங்கன்னா, அதுல கருகள் வந்து ஒன்று ரெண்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மாக்சிமேட் கொடுக்கலாம்.
இந்த மருந்து வேண்டாம்னாங்க. இல்லை இல்லை நல்ல கம்பெனின்னு சொன்னாங்க. உடனே நம்ம யூஎஸ் அக்ரி கேட்டேன், ஐயப்பன் இந்த மாதிரி வந்துக்கிறாங்க அப்படின்னு கேட்டேன். அது நல்ல கம்பெனி தாங்க, பரவாயில்ல, தைரியமாக ரெண்டு பேரும் விடுங்க அப்படின்னா. ஏதா ஆச்சுன்னா நீ தான் பொறுப்புன்னு அவரை தான் பேசினேன். இல்லை இல்லை தைரியமாக நீங்கள் விடுங்கன்னாரு. அப்புறம் திருவேணம் கேட்டால் நீங்கள் என்னமோ பாருங்க அப்படின்னாரு.
ஒதுக்கி வைத்துவிட்டு மிக அதிக நேரம் எங்களோடு செலவித்த மைக்காக இண்டோஃபில் கெமிக்கல்ஸ் கம்பெனியின் சார்பாக எங்கள் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ இன்னைக்கு இந்த ஃபீல்டில் மேன்ஃபில் செயல்பாடை வந்து நம்ம கண்கூட பார்த்துட்டோம். அதில் என்ன பொருளாதாரங்கள் அதில் இன்வால்வ் ஆயிருக்கு, எவ்வளோ செலவு பண்ணோம், அதனால கூடுதல் மகசூல் எவ்வளோ வந்தது, அது எல்லாமே ரொம்ப டீட்டெயிலாக பார்த்தோம். இப்போ அந்த மேன்ஃபில் அப்படிங்கிற அந்த மருந்து மற்ற மருந்துகளோட இருந்து ரொம்ப மாறுபட்ட ஒரு தனித்தன்மை வாய்ந்த ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மருந்து. இண்டோஃபில் நிறுவனம் மட்டும்தான் இந்தியாவில், அதாவது காப்புரிமை பேட்டன்டட் ப்ராடக்ட்னு சொல்லக்கூடிய காப்புரிமை பெறப்பட்ட ஒரு மருந்து.